கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிரியமானவர்களே, மறுபடியும் இந்த வஞ்சிக்கிற ஆவிகள், இந்த அசுத்த ஆவிகள், இச்சையின் ஆவிகள் இன்னைக்கு உலகத்தை அதுதான் ஆண்டு கொண்டிருக்கிறது. இவைகள் அதாவது துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியனை விலக்கி காரும், அவைகள் உமது அடியனை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும், அப்பொழுதுதான் பெரும் பாதகத்தை நீங்களாகியிருப்பேன், உத்தமனாகி நீதிமானாகியிருப்பேன் சொல்றாரு. பிரியமானவர்களே, ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தாறாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன்.
பிசாசானவனுடைய இச்சையின்படி செய்ய அவனால் பிடிபட்டிருக்கிற அவர்கள் மறுபடியும் மயக்கந்தெளிந்து அவன் கண்ணிக்கு நீங்கத்தக்கதாகவும் சாந்தமாய் அவர்களுக்கு உபதேசிக்க வேண்டும்.
பிரியமான தேவஜனமே, நல்லா கவனிக்க வேண்டும். இந்த வசனங்கள்லாம் நீங்க வாசித்திருப்பீங்க. இச்சையினால் பிடிபட்டு அவனுடைய மயக்கத்துக்குள்ள இருக்கிறவங்களை வெளியே கொண்டு வரணும்னா சாந்தமாய் உபதேசம் பண்ணணுமா? பிசாசினுடைய ஆவிகளுக்கு இடம் கொடுத்து உள்ள போயிட்டா வெளியே வர்றது ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டம். எத்தனையோ பெற்றோர்கள் கஷ்டப்படுறாங்க. என் புருஷன் ஏதோ ஒரு மயக்கத்தில் இருக்கிறான், ஏதோ ஒரு போதையில் இருக்கிறான். முன்னாலெல்லாம் நார்மலாக இருப்பான், இப்போ அப்படி இல்லை, ஏதோ ஒரு வருத்தத்தில் போதையில் இருக்கிறான். நிறைய பேர் அப்படி சொல்ல கேட்குறோம். அநேக குடும்பங்களில் இந்த மயக்கம் இருக்கு பார்த்தீங்களா? மயக்கம் மயக்கம் மருந்து கொடுத்தா என்ன ஆகும்? எது நடந்தாலும் ஒன்றும் என்ன செய்யாது, தெரியாது. ஏன்னா அவன் எதில் இருக்கிறான்? மயக்க நிலையில் இருக்கிறான். மயக்க மருந்து கொடுத்துருக்காங்க. ஆக இவனை அதை விட்டு வெளியே கொண்டு வரணும்னா வல்லமையா ஜெபிக்கணும். அப்படி இல்லை. வல்லமையா ஆவியானுடைய ஆளுகை உள்ள வந்து அவனை விடுதலை ஆக்கணும். அப்படி இல்லை. அவன் சொல்றாரு, சாந்தமாய் அவனுடைய மயக்கம் தெளியத்தக்கதாக சாந்தமாய் அவனுக்கு என்ன செய்யுங்க, உபதேசம் பண்ணுங்கன்றாரு. அப்ப சாந்தமாய் உபதேசம் பண்ண வேண்டுமானால் கொஞ்ச காலம் அவகாசம் எடுக்கத்தான் செய்யும். உடனே என்ன செய்ய, அது மாறாது. பிசாசினுடைய இச்சையின்படி செய்ய, பார்த்தீங்களா? பிசாசினுடைய இச்சையின்படி செய்ய அவனால் பிடிபட்டிருக்கிறாங்க. மிகுந்த ஒரு மன வருத்தமான ஒரு காரியம் பாருங்க. அவன் மறுபடியும் மயக்கம் தெளிந்து கண்ணிக்கு நீங்களாக்கத்தக்கதாக சாந்தமாய் உபதேசம் பண்ணுங்கள். இன்னைக்கு நிறைய பேர் வந்து சாந்தமாய் உபதேசம் பண்றதில்லை. மிகுந்த மன வருத்தம் பாருங்களேன். அப்போ ஒருத்தருக்குள்ள பிசாசு போகுது, அவனை மயக்க நிலையில வச்சிருது. யார் என்ன சொன்னாலும் அவனால கேட்க முடியாது, கேட்க மாட்டான்.
ஏன்னா அவன் மயக்கத்தில் இருக்கிறான். அவன் மயக்கம் தெளியணும். பொதுவாக மருத்துவமனையில் டாக்டர் ஒரு ஒரு பையனுக்கோ பொண்ணுக்கோ இல்லை ஒரு மனைவிக்கோ புருஷனுக்கோ ஆப்ரேஷன் பண்ண போறாருன்னு வச்சுக்கோங்களேன், அது மயக்கம் கொடுக்கணும். அந்த மயக்கத்தில் குறிப்பிட்ட நாளிகை வரைக்கும் ஒன்றுமே தெரியாது, ஒன்றுமே தெரியாது. அவன் மயக்க நிலையில் தான் இருப்பான். ஆனால் அந்த மயக்கத்திலிருந்து விடுபடுறதுக்கு சில நிமிட நேரங்கள் ஆகும். ஆனால் அதே போல அவர் வந்து டாக்டர் வந்து குளோரோஃபார்ம் கொடுத்து மயக்க நிலை கொண்டு வராரு ஒரு காரியத்தை செய்வதற்காக. எந்த காரியத்தை செய்யணும்னு பிசாசு திட்டம் போட்டு அவனுக்குள்ள வந்தானோ அந்த காரியத்தை நிறைவேற்றி முடிச்ச பிறகுதான் அவனை விட்டு வெளியே போவாங்க. ஆனால் அதுக்கடையில் நீங்கள் என்ன செய்யுங்க, அவனுக்கு சாந்தமாய் உபதேசம் பண்ணி தான் முக்கியம். அவனுக்கு சாந்தமாய் உட்கார்ந்து அழகா உபதேசம், அன்பா பேசணும். இன்னைக்கு நிறைய பேர் அன்பா பேசுறது இல்லை, எடுத்தெறிஞ்சு பேசுறதுனால அவனுக்கு வந்து வெறுப்பு உண்டாயிருது. யாராவது அன்பா பேச மாட்டாங்களான்னு எதிர்பார்க்குறான். ஆனால் அப்படினாலே நீங்கள் பேசி பழகி அவனை அதை விட்டு வெளியே கொண்டு வந்தால் ஒரு ஆத்மாவை நரகத்திலிருந்து நீங்கள் தூக்கி எடுத்தீங்கன்னு அர்த்தம். நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான அந்த மனமகிழ்ச்சியா நல்ல காலை வேளைக்காய் சோத்திரம். அருமையான நம்முடைய பிள்ளைகள் கொடுத்த நல்ல ஆண்டவரே நன்மையான ஈவுகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த இந்த வசனத்தின்படி இச்சையினால் பிடிக்கப்பட்டு மயக்கம் தெளியத்தக்கதாக சாந்தமாய் உபதேசம் பண்ணு. அப்படி சாந்தத்தோடு உபதேசம் பண்ணி நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிற காணொலியை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்குவீராக. ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுக்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. நன்மை கிருபையும் தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.